Paytm அவங்களுடைய யூசர்ஸ்க்காக அஞ்சு புதிய மாற்றங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது மக்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு நல்ல சலுகைகளை கொடுக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஃபாஸ்டா வந்து அவங்களுடைய டிரான்சாக்ஷன் பண்றதுக்கும் இல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி பண்ற விதமாகவும் இந்த அஞ்சு புதிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல அந்த அஞ்சு புதிய மாற்றங்கள் என்ன, இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இதுல இருக்கக்கூடிய ஆஹ் விஷயங்கள் நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்னு வரும்போது நிறைய ஆப்ஸ் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல கூகுள் பே, Phonepe, Paytm இந்த மாதிரி ஆப் வந்து இப்போ அதிக பேரால பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மாறி இருக்கு. அதுல Paytm அப்படின்னு வரும்போது அவங்களுடைய பயனாளர்களுக்காக ஒரு முக்கிய அஞ்சு மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய எல்லா டிரான்சாக்ஷன் லிஸ்ட்டும் வரும். நம்ம ஒரு பத்து ரூபாய் ஏதாவது ஒரு இடத்துல செலவு பண்ணியிருந்தா கூட நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது எல்லா கான்டாக்ட் எல்லா விஷயங்களும் அதுல வந்து ஆட் ஆயிருக்கும். ஆனா நம்ம ஏதாவது ஒரு ஹிஸ்டரி வந்து இல்ல இது தெரிய வேணாம், இல்ல இது தேவையில்லாதது, இது வந்து நான் மறைக்கணும் அப்படின்னு யூஸ் யோசிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களால அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு ஹிஸ்டரியும் வந்துட்டு அது ஒண்ணு ஒண்ணா இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் அப்படியே ஹிஸ்டரியில வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, Paytm பொறுத்தவரையிலும் நீங்க வந்து டிரான்சாக்ஷன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய டிரான்சாக்ஷன் பண்றீங்க, அதை பர்டிகுலரா இந்த டிரான்சாக்ஷன் மட்டும் எனக்கு காட்டக்கூடாது அப்படின்னா ஈஸியா நீங்க அதை வந்து மறைச்சிக்கலாம். நீங்க மறைச்சிட்டீங்க இல்ல அங்க வந்து ஏற்கனவே ஒரு டிரான்சாக்ஷன் இருந்திருக்கு அப்படின்னு ஹிஸ்டரியில எந்த ஒரு தடயமும் காட்டாது அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க எல்லா ஹிஸ்டரியும் வந்துட்டு அப்படியே இருக்கணும்னு நினைச்சாலும் ஒவ்வொன்றா வந்து உங்களால வந்து காட்ட முடியும். இல்ல எனக்கு காட்ட வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதை வந்து மறைக்கக்கூடிய ஆப்ஷனும் வந்து இந்த Paytmல இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் லிஸ்ட்டை வந்து ஒரு பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். இல்ல எக்ஸல்ல எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதே மாதிரி உங்களால மாத்தி அந்த லிஸ்ட்டை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த லிஸ்ட் வச்சு நீங்க வேற எதுக்காவது பயன்படுத்துறீங்க, இல்ல அந்த லிஸ்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த Paytmல வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அந்த லிஸ்ட் அவைலபிளா இருக்கு அப்படின்றதும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு புதிய மாற்றமாகவும் இருக்கு. அடுத்ததா பியூபிஐடி அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அந்த நபருக்கு வந்து காட்டாம இருக்கக்கூடிய வகையில இந்த ஒரு புதிய அப்டேட் அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க டிரான்சாக்ஷன் இது பண்ணும்போது உங்களுடைய நம்பர் வந்து எதுவுமே காட்டாது. நீங்க வந்து என்ன நேம் வந்து சேவ் பண்ணி இல்லை எந்த மாடல்ல வச்சிருக்கீங்களோ ஸோ அந்த இது மட்டும்தான் காட்டும். உங்களுடைய ஃபோன் நம்பரோ இல்லை மற்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே காட்டாது அப்படின்றது இதுல கொண்டு வந்த இன்னொரு அப்டேட் ஆகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு பேங்க் வச்சிருந்தாலும் எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவா இருக்கு, அதுல பேலன்ஸ் செக் பண்றது எல்லாமே வந்துட்டு Paytmல வந்து நீங்க பண்ணிக்கலாம். எத்தனை அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் இதுல வந்து நீங்க கனெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதுல செக் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு வசதியும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததா Paytm உடைய கியூஆர் விட்ஜெட் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு டைம் வந்து நம்ம கியூஆர் ஸ்கேன் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம இன்னொருத்தங்களுக்கு பணம் அனுப்பும் போதோ, இல்ல நமக்கு யாராவது பணம் அனுப்பணும் அப்படின்னா அந்த கியூஆர் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அதை வந்து தனியாவே நீங்க எடுத்து உங்களுடைய ஹோம் பேஜ்ல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க வந்து Paytm போய் அங்க வந்து உங்களுடைய கியூஆரை காட்டி இன்னொரு வந்து இன்னொருத்தர் ஸ்கேன் பண்ற மிகப்பெரிய இந்த ப்ராசஸ் இல்லாம நீங்க ஹோம் பேஜ்ல வந்து இந்த கியூஆரை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதாவது கியூஆர் விட்ஜெட் அப்படின்றத வந்து நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கியூஆரை டக்குன்னு நீங்க எடுத்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்றது, இல்ல உங்களுக்கு யாராவது பணம் அனுப்புறாங்கன்னா இந்த கியூஆர் சீக்கிரமா காட்டுறதுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ரேபிடோ ஓட்டுறாங்க, இல்ல ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆப்குள்ள, அதாவது கூகுள் பே, Phonepe, Paytm ஒவ்வொரு டைமும் அந்த ஆப்குள்ள போய் அவங்களுடைய கியூஆரை வந்து காட்டுற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க நிறைய இடத்துல டிராவல் பண்றாங்க, இந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ கியூஆர் வந்து அவங்க தனியா எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல டக்குன்னு அவங்க எடுத்து அதை மத்தவங்க ஸ்கேன் பண்ணி ப- பணம் அனுப்புறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதும் இந்த ஒரு அப்டேட்டை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் எல்லாமே அவங்களுடைய யூசர்ஸ்க்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஆகவும் மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.